கருவாடு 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 கண்ட கருவாடு கழுத்து கருவாடு புடுத்து கருவாடு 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 கண்ட கருவாடு கழுத்து கருவாடு புடுத்து கருவாடு கருவாடு
என்ன கருவாடு?
வெள்ளை பூண்டு, மழை பூண்டு, தரப்பூண்டு, பூண்டு போடு பூண்டு
கருவாடு கருவாடு
ஏய் ஏய் ஏய்
டீ காபி வடை சப்சே, டீ காபி வடை விட்டா போட்ட,
கருவாடு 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 கண்ட கருவாடு
ஆடங்கோப்ப
டீ காபி வடை, டீ காபி வடை சப்சே.
பூண்டு பூண்டு பூண்டு.
மரியாதையை கெடுத்து போய் கெடுத்து என்ன விற்கிற பே ஆளு.
கருவாடு கருவாடு கண்ட.
ஏய் கெண்ட கருவாடு பப்புன்னு முகரைய பாரு. ஆனான பட்ட.
காரப்பொடி கெண்ட கருவாடு.
ஏய் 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 வாயை பிடிச்சி கிழிச்சு போடுவேன் கிழிச்சு. ஏய் உன்னை கூட்டத்தை யாரா யாரு? மருதமணி நோனி மணின்னுக்கிட்டு. ஏய் ஏய் என்ன பண்ணுவ?
என்ன அப்படி பேசிட்டு இருக்கிற?
ஏய் என்ன பண்ணுவ?
அவர் யார் தெரியுமா?
ஏய்
ஏ ஆசா என்னடா பண்ற?
ஏய் ஏ அண்ணா இங்க வாங்க, அருமையான நடிகர், வாங்க கை கொடுங்க.
கருவாடு கருவாடு
முகரைய பாரு, நீ ஆம்பளை தானே? ஆம்பளை என் சந்தேகமா இருக்காதுன்னா கேட்க.
கருவாடு கருவாடு கண்ட.
ஏய் ஏய் ஆம்பளை தானே நீ? ஆம்பளை தானே?
ஆமா ஆமா. என்ன சந்தேகமா இருக்குதா?
ஒரு பொம்பளை புள்ள இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில நெஞ்சில கையை கொடுத்தழுது, வாயை பொழந்துட்டு பார்த்துட்டு இருக்கா. பதிலுக்கு நீனு பிடிச்சி நெஞ்சு, பதிலுக்கு நீனு
இப்ப பாக்குறியா நீ?
ஏய் நல்ல
இப்ப
நெஞ்சில கையை வச்சு தள்ளுனே
ஆம்பளை ஆசை தம்பி
இப்ப
தள்ளுனே
பெரிய பப்புனு. ஏன் நெஞ்சில கைய வை, வா வந்து கைய வைடா. ஏய்
தள்ளுனே.
நீ வேற பேசாம இருமா, நீ வேற.
எப்பா எங்க இந்த ஆம்பளை நாலு பொம்பளை ரவுடி நல்ல.
இங்காரு, ஏற்கனவே நான் கையை வச்சுதான் சங்கத்துல அவதாரம் கட்டுன்னு.
ஏய் நெஞ்சில கைய வை.
நீ மறுபடியும் என்ன மறுபடியும் மறுபடியும் கோயில் சங்கத்துல காண்டு போட விட மாட்டா பிறகுது.
ஏய் கைய அட கைய வைடா.
ஏற்கனவே நான் அஞ்சாறு கையை வச்சுதான்
ஏய் நீ ஆம்பளை தானையா?
கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகர் ரொம்ப அதிகம் கண்டுபிடித்தேன் கண்டுபிடித்தேன் அந்த இட.
இங்க எரித்து தான் விடுவாங்க.
நண்டு பிடிப்பே, நண்டு பிடிப்பே.
அந்த புள்ள கொல்ல பாக்குது என்ன.
வீரவசனம் பேசுனீங்க பேசுங்க.
நான் நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, நான் எதுலையும் பயப்பட மாட்டேன்.
நான் ஆம்பளைக்கு நான் ஆம்பளையும் செய்வேன் பொம்பளையும் செய்வேன்.
ஏ என்ன நீ என்ன செய்வ?
நீ என்ன செய்வ?
நீ வேணா செஞ்சு பாரு.
ஏய் நான் நான் இருவர நாலு பொம்பளை ரவுடி நீ இல்ல, அதுல மொதல் ரவுடி நான் தான்.
ஏய் இங்காரு என்ன? ஆமா,
என்னைய செய்ய
எல்லாரும் உண்மையாலுமே நீதான். இங்காரு என்ன? ஏய் இங்க என்ன நீ பா பாக்குறியா?
செய்ய.
நான் அவ்வளோ அவ்வளோ ஈஸியாக நினைச்சிட்டு இருக்கிறியா?
நீ பாக்குறியா?
நீ பாக்குறியா? நீ பாக்குறியா?
நீ பாக்குறியா? பாக்குறியா?
அண்ணே கண்ணியனே, யூடியூப்லாம் கட் பண்ணிடு, காலை விளக்க மாத்திரை கிடைக்கும். அப்புறம் சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சர யாரா ருசி முடி யாராவா?
யாரா அது?
கரு நான் கருவாடு மஜரவதி வியாபாரம் வித்துட்டு
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
அண்ணே கருவாடு கருவாடுண்ணே கருவாடு.
கருவாடு எந்த கரு கருவாடு வித்த மஷின் வித்தது அன்னைக்கு கருவாடு
பேசு. ஒரு நாள் முனை மறவாத இனிதான வர வேண்டும்.
ஆ ஆ ஆ
உடனாலும் உயர் உயிரா
அண்ணே கருவாடு கருவாடு
மஜரை புடுங்குச்சு. அண்ணா யாபப்படுத்துற அந்த நேரத்துல கருவாடு என் கருவாடு போச்சுடா.
கருவாடுண்ணே, வியாபாரம் முக்கியம், தொழில் முக்கியம்.
சமக்கோழி ஏய் கூவுதம்மா.
மாமா ஏய் ஏய்
கார வெங்கல கெளுத்தி கருவாடே
பேசு, வசனம் பொழந்துகிட்டு பேசுன.
உனக்கே நான் எதுக்கு மேப்பட மாட்டேன்னா என்ன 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 பண்ணிவிடுவேன்?
ரக்கோலி குவையில ஏ ஆசை தம்பி ஆடையில இளமேனி சூடாகுது, இதழ் தேடி போராடுது. ஏய் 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 ஆ ஆ ஆ ஆ.
அண்ணே கருவாடு கருவாடு.
கருவாடு மஜரை புடுங்குச்சா அப்பா. நான் கருவாடு வித்தது இன்னைக்கு வித்த மாதிரிதான் இன்னைக்கு கருவாடு.
அண்ணே தொழில் அண்ணே
கருவாடே.
பேசு வசனம்.
அண்ணே
அன்னைக்கு எந்த கருவாடு?
ஏ செய்கிற தொழில் தெய்வம் மாதிரி.
பணியாரம் சுட்டு தரவா என் புருஷா பணியாரம். ரெண்டு பேரும் ஆப்போம், நாளைக்கு ஆப்போம், கோயிலுக்கு போயிட்டு ஆப்போம், மாலையை கழட்டிட்டு ஆப்போம், போவோம் வேண்டெல்லாம்.
ஐயோ ஆப்பம் அப்பா ஆப்பம் ஆப்பம் இருபது நாளாக இருபது நாளாக ஆப்பம். கருவாடுதான் கருவாடு வியாபாரம் தான். இன்னைக்கு நான் கருவாடு வித்த மாதிரி தான்டா காலையில போய் கருவாடு காசு கேட்டா.
ஏப்பா ஆசை தம்பின்னு ஒரு பப்புன்னு திருச்சி விஜய பொழந்துருவேனாரு.
இங்காரு ஏன் என்ன இங்க பாரு, அதாவது முதல்ல நான் வந்திருக்கிற வியாபாரம் பார்க்க விடணும் முதல்ல.
ஏய் நிப்பாட்றா, நீ ஆளா நீனு?
இங்க என்ன என்ன நீ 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 பரி அவ்வளோ ஆளா?
ஏய் நீ ஆளு.
இங்காரு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
ஏய்
போடுற போட்டாலும் குத்திட்டு போயிட்டே இருப்பேன் நான்.
குத்துறா.
ஆ ஏ நீ நீ முதல்ல குத்தி பாரு. இங்க என்ன என்ன செய்வ?
ஏய் குத்துறா.
ஏ நீ குத்தி பாருங்க.
நல்ல ஆம்பளை தானே, குத்துறியா?
ஏ வாரியா வாரியா வாரியா.
சரியா சரியா சரியா
என்னடா சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்பா.
பேச வசனம் பே என்ன ஐயப்ப சாமியா முக்கால்வாசி பேர் உட்காந்துருக்கீங்க, வசனம் பேச சொல்லுங்க.
அவங்களும் ஆனா நாடகம் பார்க்குற ஆளு ஃபுல்லா பாரியா.
நான் என்னமோன்னு பார்த்தேன், அம்புட்டு நம்ம இணந்தாயா.
பொம்பளையிலேயே நீ எப்ப நாலு டான்சர் ரவுடின்னு சொன்னியோ உன்னை இந்த மேடையில எனக்கு உடுக்கடிக்காம போக மாட்டேன்னு சொன்ன.
என்ன நான் கரும்புடுக்கு வச்சிருக்கிறேன், என்ன வேணாலும் பண்ணி பாரு.
அப்படியா? சரி, எங்க எடுத்து அடி பாப்போம்.
நீ இங்க என் முடுக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்க.
அருளனே அவன் உடுக்கடிக்கிறானா?
இங்க
தக்க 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 ஆடவா, சிவ சக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ஆமா பாப்பா, நீ
தக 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 ஆடவா, சிவ சக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
அடி கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
போ.
அடி வேணாண்டி அம்பல பாவம், வாங்காத என்னோட சாபம். சரி, அப்பப்ப யாபப்படுத்துற காலேஜ், அப்பப்ப யாபப்படுத்துற.
இல்லண்ணே நான் இருக்கு உங்களுக்கு ஞாபகம்.
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஏறித்தான் பாறையா என்ன ஜெயிக்க முடியுமா? பள்ளமேடு உனக்கு தெரியுமா? போட்டி வேணாமையா. எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவுல எத்தனை பேர் ஏறினாலும்.
பஞ்சரிலே
ஓடுறா மச்சான் பேரு மதுரை, நீங்க நின்னு பாரு எதிரே. நான் ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை. நான் ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை. எங்க இன்னொரு பிள்ளை கூட்டி அழகானா
ஏ பச்சைக்கிளி
உனது நடனத்திற்கு அடிமையான நான் என்ன செய்வது என்று தெரியாமல் எனது இரத்தத்தை பேணம் ஐயாக உருக்கி இந்த கடிதத்தின் மூலமாக எனது அன்பை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லா உருக்குற.
பேனாவில் மைய இருக்கா?
இப்போதைக்கு வடக்கு தோட்டத்து வாசகன் தெய்வேந்திரன் மாமா
அந்த மாமா உன் பேனா உன் பேப்பர்ல எழுத பாக்குறாரு.
அன்பளிப்பு ரொம்ப வாசகம் ரொம்ப அழகா எழுதுறீங்க.
மைய தீர்ந்து போயிடும் இந்த குளிருக்கு.
அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
கருவாடு இருக்கா? கருவாடு
இப்படி வா சாமி, இப்படி வா.
இது யாருப்பா?
உனக்குத்தான் நான் முன்னாடி ரெண்டு விட்டனடா ஓட்டுல உழுவத்துக்க.
ஏய்
ஏன்டா என்னை வந்து இமிஷ பண்ற?
காதலி
என்னையும் அந்த அம்சம் பண்ற?
இது யாருப்பா? இது யாருப்பா?
இந்த ரெண்டையும் எனக்கு விட்டு வைக்க கூடாதா?
ஏன்டா அழுகுற?
உங்களுக்கு என்னடா பாவம் செஞ்சு?
சிவ சிவா, நான் பொம்பளையில் ஆசையே நம்மளுக்கு கிடையாது தலைவா.
ஓ சிவபக்தரா நீங்க?
சிவபக்தர்.
ஓ சிவபக்தரா?
நமச்சிவாயா நமகை நமச்சிவாயா
நம அப்படியே சாமி அப்படி கூட மணிக்கு
நமச்சிவாயா. எனக்கு பெண்களை பார்த்தாலே பிடிக்காது.
சுவாமி, என்னை கண்ணும் காணாமல் இருப்பது மர்மம் தான் என்ன?
ஐயோ
ஏன் உன் தவம் கலைஞ்சிச்சுடா அன்னைக்கு.
பல்லா இழுக்கிறவ சொல்ல கொடுக்கிறவ என்ன பறிக்கிறவ என்ன அரிக்கிற ஆத்தா நீ பார்த்தா ஒரு நைசா நீ பார்த்தா ஆத்தா என்ன பார்த்தா ஒரு நைசா இவ போடா இவ புள்ள பக்க ஆசைப்பட்டா நானா கிடைச்சேன் இவ புள்ள பக்க ஆசைப்பட்டா நான்.
ஏன் நீ சிவபக்தர்? அடா பாய்ப்பில சிவபக்தர்னு சிவனேன்னு குத்துறா ஐயா. நீ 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 என்ன பக்தரு? டேய் நீ என்ன பக்தரு?
சிவபக்தர்.
இங்கே நீ முன்னாடி மோதுனா பொழைச்சுக்கிட்ட, இப்ப மோதுனா செத்து போயிருவேன். நூத்தி எட்டுக்கு தான் போன் பண்ண அனுப்புவேன்.
ஏன் ஏன் அவங்க அம்மியில வச்சு அரைக்கிறாங்களா?
பாடி தாங்காது. போய் ஆ போட்டு நீ வேணா.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா வந்து கை பிடிக்கணும் கை பிடிக்கணும் ஆமா. ஏ கை வலிக்குது கை வலிக்குது மாமா வந்து கை பிடிக்கணும் கை பிடிக்கணும் ஆமா. நான் இழுத்தரைக்கிற போது நீ இழுத்தரைக்கிற ஆளு, உன்னை இழுத்தரைக்கிற போது நான் சேர்த்தணைக்கிற ஆளு. கை வலிக்குது.
ஆனா சரியா செய்யறேன். மசுர புடுங்குறேன் நமசிவாயன். சிவபக்தன் சிவபக்தன்
ஹர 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 மகாதேவ்.
சிவபக்தன் சிவபக்தன் சிவனேன்னு கிடக்கிற ஐயாவே. அடா பாவி.